ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்க நண்பா. இங்கே பாருங்க, என்னை சுற்றி அரை கிலோமீட்டருக்கு எந்த வண்டியுமே கிடையாது. தனியாக வந்து ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன். அதுவும் எப்படி ஈரத்தில். வேறு இந்த ரைட்டு வேறு போடணுங்களா? ஆ இங்கே பாருங்க, ஒன்றரை அடி பள்ளத்துக்கு இறங்குது. என்ன பண்ணுறது? மாட்டுனா கூட இழுத்து விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் ஒருத்தருமே இல்லை. ஏன் நேரமோ என்னமோ. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஏழரை மணி இருக்கும். வந்து வலுவாக உள்ளே மாட்டிக்கிட்டேன் நண்பா. கரெக்டாக அந்த டயர் வந்த தாரை மட்டும் பாருங்க, நல்லா வலுவாக தெரியுது. தண்ணியாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா தழுவிக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி களிமண் காட்டில் இஞ்ச சேர் இருக்குது பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய வண்டியாக இருந்தாலும் சிக்கும். லோடும் அதிகம். ஒரு மே வரப்பு கிரப்பு ஏற எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் சைடாக ஏற்றணும். அதாவது ஒரு அரை அடி வரப்ப, இல்லைன்னா சுற்றிக்கிட்டே போய் பெட்டு அடியில் உக்காந்துக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்பட்டது. இதெல்லாம் ஒரு வண்டிக்காரர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு நண்பா, அதனால தான் நான் சொல்கிறேன். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சுற்றும். ஆர்பிஎம்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஆர்பிஎம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாலு ஆர்பிஎம். கீர் லோ ஃபஸ்ட்டு தான் நண்பா, எப்பவும் போல். பாருங்க, வண்டி நிமிர்ந்த பாடு இல்லை, டயர் மட்டும்தான் கர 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 கரன்னு சுற்றினவனமாவே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பா, ஆந்திரா போகையில் பார்த்தீங்கன்னா லோ தேர்ட் அவ்வளோதான். லோ செகண்டு போட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. பாருங்க, அப்படியே வண்டி இன்ச்சு இன்ச்சாக தான் நகருது.
ஐயோ அப்பா, வாய்க்காக்காரையே தேவலாமாட்டிருக்குது. இந்த சேரெல்லாம் இப்படி தான் நண்பா போகாது தழுவி. அப்படியே மாடு மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி பயங்கரமாக கதறுது. பதினாலுலேருந்து பதிமூணுக்கு வந்துருச்சு. ஈரத்தில் ஓட்டுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி டெம்பரேச்சர் சும்மா கண்ணா பின்னான்னு ஏறுது. இங்கே பாருங்க, ஒன்றரை அடி குழிக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. ஆ பார்த்தீங்களா மாட்டிக்கிச்சு. என்னடா இத்தோட வண்டி அறுபத்தி மூணு ஹெச்பி மாட்டுமான்னு கேட்டிங்கன்னா யானைக்கும் அடி சறுக்கும்னு சும்மாவா சொன்னாங்க. அவ்வளோதான் ரைட்டு, அப்படியே நிற்கிது பாருங்க. அவ்வளோ கொடுமை. ஐயோ டாமி எந்திரிச்சு போயிரு. நைட்டு நேரத்தில் கட்டி இழுக்கிறதுக்கு கூட வண்டி இல்லை. சீரியஸாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரே வாப்பாட்டிலே விடக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் ஆகும். இல்லைன்னா மூவ் ஆகாது. டயர் ஸ்லிப்பான இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகிக்கிட்டு திடீர்னு திரும்பாது நண்பா. தெய்வமே, தெரியாதனமாக இந்த வழியில் வந்து இறங்கிட்டேன். மொல்லக்கெல்லாம் அப்படியே ஓட்டி விட்டு என்னை வெளியே தாட்டி விட்டுரு சாமி உன் பிள்ளைய. கருணை காட்டுங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சின்னப்பட்டாச்சு. இதுக்கு மேலே சின்ன போடுறதுக்கும் நம்ம உடம்புல தெம்பு இல்லை. அந்தரால பாருங்க பள்ளத்தை. வைக்கபில்லு பார்த்தீங்கன்னா அப்படியே தரை தட்டி அழுத்திக்கிட்டு தான் வருது. வைக்கபில்லே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி மொத்தத்துக்கு உழுந்துக்கிட்டு வரும். அதையே மண்ணோட ஒன்றா வச்சு அழுத்திக்கிட்டு தான் வருது. அந்த அளவுக்கு இறங்குது. நார்மலாக போச்சுன்னா நண்பா பின்னாடி வீலுக்கும் இதுக்கும் ரெண்டு அடி கேப் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு உக்காந்து போகுதுன்னு பாருங்க. அந்த புளியை பாருங்க. மாட்டினுச்சுன்னா கட்டி இழுக்கிறதுக்கு எம்எஃப் தான் இருக்குது. அதை இழுக்கிறதுக்கே ஒரு வண்டி வேணுமாட்டிருக்கு. ஃபோர் வீல் டிரைவ் தான் நண்பா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஹெச்பி தான். இந்த ஈரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அந்த வண்டியால். நம்ம வெயிட்டே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிட்டு. சரி பார்க்கலாம், வண்டி மாட்டுமா மாட்டாத வெளியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா.
ஓகே நண்பா, அப்படியே சைஸாக வெளியே ஓடி போயிட வேண்டியதுதான். உள்ள கீழே சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் தரமான சம்பவம். எந்த வண்டியுமே இல்லை. கூட்டிகிட்டு வந்து அங்கே ஒரு வண்டி பாருங்கள், திருவண்ணாமலை வண்டி ஓடுதா ஜிகு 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 ஜிகுன்னு. அந்த இதுதான் அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு. அவர் வண்டியை கூட்டிகிட்டு வந்து தான் கட்டி இழுக்கணும், இல்லைன்னா ஜேசிபி தான். Okay bye.